பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபிரௌனுடைய கூட்டத்தை சேர்ந்த மோமினான மனிதர், அவர் மக்களுக்கு தாவத்து கொடுத்தார். அவர் முஷ்ரிக்கீன்களுக்கு ஏகத்துவத்தின் பக்கமாக எப்படி தாவத்து கொடுத்தார் என்பதை அல்லாஹ் தஆலா பேசி காட்டுகின்றான். அவர் கூறுகிறார், வயா கௌமி, என்னுடைய சமுதாயமே, மாலி, எனக்கு என்னையா, அது ஊக்கும் இலன் நஜாத், ஈடேற்றத்தின் பக்கமாக வெற்றியின் பக்கமாக உங்களை நான் அழைக்கிறேன். ஆனால் நீங்கள் வ ததுஊனனி இலன்னார், நரகத்தின் பக்கம், நரக நெருப்பின் பக்கம் என்னை நீங்கள் அழைக்கிறீர்கள். ததுஊனனி லி அக்ஃபுர பில்லாஹ், அல்லாவை நிராகரிப்பதை கொண்டு அல்லாவை நிராகரிக்க என்னை நீங்கள் அழைக்கிறீர்கள். வ உஷ்ரிக பிஹி மா லைஸ லீ பிஹி இல்ம், எதை பற்றி எனக்கு அறிவு இல்லையோ அதை கொண்டு, எதை பற்றி எனக்கு அறிவு இல்லையோ இல்மு இல்லையோ அதை கொண்டு இணை வைப்பதை, அல்லாவுக்கு இணை வைக்கப்படுவதை கொண்டு என்னை நீங்கள் அழைக்கிறீர்கள். ஆனால் நானோ வான அதுவுக்கும் இலல் அசீஸில் கஃபார், யாவரையும் மிகைத்த கஃபாராகிய எல்லாரையும் மன்னிக்கக்கூடிய அந்த அல்லாவின் பக்கமாக உங்களை நான் அழைக்கிறேன். லா ஜரமா, சந்தேகமே இல்லாமல், அன்னமா ததுஊனனி இலை, எதன் பக்கமாக என்னை நீங்கள் அழைக்கிறீர்களோ அந்த தெய்வங்கள், லைஸ லஹு தாவத்துன் ஃபித் துன்யா வலா ஃபில் ஆஹிரா, உலகத்திலேயோ மறுமையிலேயோ இறைவன் என்று அழைக்கப்படுவதற்கு அவைகளுக்கு தகுதியே கிடையாது, தகுதியே கிடையாது. வண்ண மரத்தனா இலல்லாஹ், நிச்சயமாக நம்முடைய மீளும் இடம் அல்லாஹ் இடத்திலே தான் இருக்கிறது. மௌத்தா போனால் எங்கப்பா போவீங்க? அல்லாஹ் கிட்ட தான் போவீங்க, வேற எங்கே போக முடியும்? வண்ண மரத்தனா இலல்லாஹ், நம்முடைய மீளும் இடம் அது அல்லாஹ் இடத்திலே இருக்கிறது. வண்ணல் முஸ்ரிஃபீன ஹும் அஸ்ஹாபுன்னார், நிச்சயமாக வரம்பை மீறக்கூடியவர்கள் அவர்கள் நரகவாசிகள் தான் என்பதாக அவர் கூறினார். அல்லாஹ்வுடைய விஷயத்தில் வரம்பை மீறி பேசினா, அல்லாஹ்வுக்கு இணை வைத்தால், அல்லாஹ்வுக்கு குஃப்ரு செய்தால், ஷிர்கு செய்தால் அவங்க நரகவாசி தான். ஹும் அஸ்ஹாபுன்னார். நான் சொல்கிறதெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு விளங்குதோ இல்லையோ, ஃபசதத்குரூன மா அகூலு லக்கும், உங்களுக்கு நான் சொல்லுவது வெகு சீக்கிரத்திலே நீங்கள் விளங்கிக் கொள்வீர்கள். வஉஃபவ்விது அம்ரீ இலல்லாஹ், என்னுடைய காரியத்தை அல்லாஹ்வின் பக்கமாக நான் ஒப்படைக்கின்றேன்.
அந்த அல்லாஹ் இன்னல்லாஹ பசீரும் பில் இபாத், நிச்சயமாக அந்த அல்லாஹ் அடியார்களை உற்று நோக்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதாக இப்படி அந்த மூமினான மனிதர், ஃபிரௌனுடைய கூட்டத்தை சேர்ந்த மூமினான மனிதர், அவர் இந்த மாதிரி முஷ்ரிக்குகளுக்கு தாவத் கொடுத்தார். ஏகத்துவத்தின் பக்கமாக இறைவன் ஒருவன்தான் என்று தாவத்து கொடுத்தார். அல்லாஹ் என்ன செஞ்சான்? ஃபவகாஹுல்லாஹு சய்யாத்தி மா மக்கரு, அவர்களுடைய சூழ்ச்சிகளின் தீங்குகளிலே இருந்து அல்லாஹ் அவரை காப்பாற்றினான். அல்லாஹ் காப்பாற்றினான். அல்லாஹ்வை தவிர காப்பாற்றக்கூடியவன் யாரும் கிடையாதுங்க, யாரும் கிடையாது. ஃபவகாஹுல்லாஹு சய்யாத்தி மா மக்கரு, அவர்களுடைய சூழ்ச்சிகளின் தீங்குகளிலே இருந்து அல்லாஹ் அவரை காப்பாற்றினான். வஹாக்கபி ஆலி ஃபிரௌன சூவுல் அஸாப், வேதனையின் தீங்கு ஃபிரௌனுடைய கூட்டத்தார்களை சூழ்ந்தது. கெட்டது பண்ணுறவன் ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்க முடியாது. கொஞ்ச நாள் அவனுடைய ஆட்டம் பாட்டம் எல்லாம் தெரியும். ஆனால் அல்லாஹ் ஒரு நாளைக்கு வச்சு வெளுக்கிற வெளுல எல்லாம் சரியாயிடும், அன்னைக்கு அடங்கிடுவாங்க. அல்லாஹ் அதுதான் சொல்கிறான், வஹாகபி ஆலி ஃபிரௌன் சூவுல் அஸாப், வேதனையின் தீங்கு ஃபிரௌனுடைய கூட்டத்தார்களை சூழ்ந்தது. அன்னாரு யூரதூன அலைஹா உதுப்பம் வாஷியா, காலையிலும் மாலையிலும் நரக நெருப்புக்கு முன்னால் அவர்கள் காட்டப்படுகிறார்கள். என்ன பண்ணுவீங்க நரக நெருப்புக்கு முன்னால்? உங்களால் என்னப்பா பண்ண முடியும்? அன்னாரு யூரதூன அலைஹா உதுப்பம் வாஷியா, காலையிலும் மாலையிலும் நரக நெருப்புக்கு முன்னால் அவர்கள் காண்பிக்கப்படுகிறார்கள். வயௌம தகூமு ஸாஆ, தீர்ப்பு நாள் நிலை பெறும் நாளில் அதுஹிலு ஆல ஃபிரௌன ஷத்தல் அதாப், கடுமையான வேதனையிலே ஃபிரௌனுடைய கூட்டத்தார்களை புகுத்துங்கள் என்பதாக கூறப்படும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூறுகிறான். இந்த ஆயத்துகளை பற்றி ஒரு சில விளக்கங்கள் உங்களுக்கு சொல்ல வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அது சனிக்கிழமை இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு முன்னால் சொல்லப்படும். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு.